மோடி உள்ள
ஆ ஆ ஆ ஆ சூரியனை வெக்கவில்லை, சந்திரனை சாட்சி இல்லை. சூரியனை வெக்கவில்லை, சந்திரனை சாட்சி இல்லை. பாதகத்தி பெத்த புள்ளே, பஞ்சந்தின்னை வளர்ந்த புள்ளே. பாதகத்தி பெத்த புள்ளே, பஞ்சந்தின்னை வளர்ந்த புள்ளே. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட குட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாருங்க.
அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கவே, அம்மாடி ஆலமரம் மரத்து மேல உச்சிக்கவே, ஒத்த கிளி நின்னா கூட கத்துமாறு அவன் பேரு. ஒத்த கிளி நின்னா கூட கத்துமாறு அவன் பேரு. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட குட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாருங்க.
ஊரெல்லாம் கோயிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா. ஊரெல்லாம் கோயிலப்பா, கோயிலெல்லாம் சாமியப்பா. ஒத்த கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. ஒத்த கூட கூட இல்லையப்பா, எங்க குடும்பத்தில ஒருத்தனப்பா. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட குட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாருங்க.
கவசத்தையும் கட்டவில்லை, எந்த குற்றமும் கூட இல்லை. வா தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை ஓட எவனும் இல்லை. வா தூக்கி நின்னா பாரு, வந்து சண்டை ஓட எவனும் இல்லை. கண்டா வர சொல்லுங்க, அவனை கையோட குட்டி வாருங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட குட்டி வாருங்க. ஆ ஆ
நன்றி நன்றி. போதும்லப்பா? Right, okay.
ஓங்காரமாய் விளங்கும் நானும்
ஓங்காரமாய் விளங்கும் நாதம் அந்த ரீங்காரமே இன்ப கீதம். ஓங்காரமாய் விளங்கும் நாதம் ஆங்கார உள்ளமே, ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, ஆங்கார உள்ளமே அமைதியும் பெருமே, நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே,
நீங்காத துயர் மாறி நிம்மதி தருமே.
நிகரேது புவி மீது, நிகரேது புவி மீது, இயலும் இசையும் கலையும் மிக மகிழ் மகிழ் முறை சுகத்த
ஓங்காரமாய் விளங்கும் நாதே.
இசை பாடும் சுவையாலே அசைந்தாடும் நாதம், இசை பாடும் சுவையாலே பாடும் சுவையாலே இசை
ஆடும் சுவையாலே அசைந்தாடும் நாளும்
இடர் சூழும் மலைமேவும் ஒளியாவும் ராகம், இடர் சூழும் மலைமேவும் ஒளியாவும் ராகம், ஆவினங்களும் மகிழும் இசையே, பூவிடும் விழுதொடையும் இசையே, காவியம் அது திகழும் இசையே, ஜீவிதம் அதில் புகழும் இசையே, தாலேலோம் என தீவினால் முதல் கீதமே, தவள தோதையால் மதலை கூடவே, இடையில்லாத கலையில்லாத என்றும் புகழுறவே, கனிந்து நிறைக்கும் ஓங்காரம்
ஓங்காரமாய் விளங்கும் நாதமே.
அந்த ரீகாரமே என்ற கீதம் ஓங்காரமாய் விளங்கும் நாதம். அரியதோர் நமச்சிவாயம். ஆதி எந்த மாணவம் ஆறு இரண்டு நூறு தேவர்கள் அன்புரைத்து வைத்த மந்திரம். சுரியதோர் எழுத்தை உன்னி சொல்லுவேன் சிவவாக்கியம். தோஷங்கள் மறைந்து பாவங்கள் நீங்கி மனித வாழ்விலே இன்புற வேண்டும் என்றால் இறை வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி இறை வழிபாடு செய்தால் மட்டுமே வருகின்ற இடர்கள் துன்பங்கள் இவையெல்லாம் கலைந்து மனித வாழ்விலே எப்போதும் ஒரு இன்பத்தை பெற முடியும் என்றாலும் கூட தமது குடும்பத்திலே பூஜை அறையிலே தீப விளக்கேற்றி நாம் எப்படி குலதெய்வத்தை வணங்கி வந்தோம் என்றால் இவையெல்லாம் மாறும் என்றாலும் கூட சுடராகப்பட்டது எப்படி பளிச்சென்று அந்த அறையே முழுவதும் நிறைந்து நிற்கிறதோ அதே போல தமது குடும்பமும் நிற்கும் என்றாலும் கூட இந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது பார்ப்பவர் வியக்கும் சோலை, நடுவிலே அழகான திணைக்கொள்ளை, இந்த திணைக்கொள்ளையின் மத்தியிலே அழகான நீரோடை, இவற்றையெல்லாம் பார்த்தாலும் கூட இந்த பூமியிலே இருக்கின்ற மனிதர்கள் ஒவ்வொருவரும் எப்படியெல்லாம் இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது உறங்குகின்ற மனிதர்கள் எல்லாம் வாழ்விலே எந்த நிலைக்கு எப்படியெல்லாம் வாழ்ந்து வருகிறார்கள் என்பதை உறங்கையிலே பானைகளை உருட்டுவது பூனை குணம், காண்பவர்க்கே உருப்படியாய் இருப்பதையும் கெடுப்பதுவே குரங்கு குணம். ஆற்றில் இறங்குவோரை கொன்று இரையாக்கள் முதலை குணம். ஆனால் அத்தனையும் மனிதனிடம் மொத்தமாய் வாழுதடா. பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. எல்லாம் இருக்கும் போது பிரிந்த குணம் இருக்கும் போது சேருது. மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது.
எப்படி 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 போடுவாச்சாரே?
பட்டப்பகல் திருடர்களை பட்டாடைகள் மறைக்குது. ஒரு பஞ்ச எல்லாம் சேர்ந்து திருடன் என்றே உழைக்கிறேன்.
திருடன் என்றே வழக்கிறே.
மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. கால நிலைய மறந்து சிலது கம்பையும் கொம்பையும் நீட்டுது. கால நிலைய மறந்து சிலது கம்பையும் கொம்பையும் நீட்டுது. புலியின் கடுங்கோபம் தெரிஞ்சிருந்து வாழ பிடிச்சு ஆட்டுது.
வாழ்வின் கணக்கு புரியாம ஒண்ணு காச தேடி பூட்டுது.
வாழ்வின் கணக்கு தெரியாம ஒண்ணு காசை தேடி பூட்டுது. ஆனா காதோர நரைச்ச முடி கதை முடிவையும் காட்டுது.
காதோடு நரத்த முடி கதை முடிவை காட்டுது.
மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுது. பொருளை கட்டி பொருளை கட்டும் மந்தை பச்சை பொய்கை வைத்து பொறியில் பெற்ற மந்தை. இங்கு கோழிகளும் காளிகளும் பொம்மையாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்ன விந்தை. இங்கு கோழிகளும் காளிகளும் பொம்மையாட்டம் ஆடுகின்ற விந்தை சொன்ன விந்தை. உப்புக்களை வைரம் என்று சொன்னால் நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால்.
உப்புக்களை வைரம் என்று சொன்னா நம்பி ஒப்புக்கொள்ளும் மூடருக்கு முன்னால்.
இங்கு உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. இங்கு உளறி என்ன கதறி என்ன ஒன்றுமே நடக்கவில்லை தோழா ரொம்ப நாளா. மனிதன் பிறக்கும் போது மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக போக மாறுதே. இப்படி மண்ணில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தையும் நல்ல குழந்தைதான். அந்த குழந்தை நல்லவராக வாழ்வதும் தீயவராக வாழ்வதும் அன்னை வளர்த்ததில்லை என்றாலும் கூட கைதட்டி அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி நன்றி கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது பசுமையின் அழகான இடமாக தென்படுகின்றது.
இந்த மாறுதுன்னு சொல்லும் போதே மாறிடுச்சு.
அழகான நீர்வீழ்ச்சி, நீர்வீழ்ச்சியின் அருகிலே நாணல் கூட்டங்கள், நாணல் கூட்டங்களுக்கு அருகிலே நல்ல அருகம்புல், அதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அழகாக பூத்துக் குலுங்கும் இந்த பூமாலைகள், இந்த பூமலர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நிற்கின்ற இவ்வழகை பார்த்தாலும் கூட ஒரு நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். விவசாயம் இல்லையே ஒரு கிராமம் இல்லை, கிராமம் இல்லையே நகரம் இல்லை, நகரம் இல்லையே இந்த நாடே இல்லை. அப்ப நாட்டில் வாழக்கூடிய மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழணும்னா விவசாயம் செய்யணும். வீட்டை காப்பதற்கு வீட்டுக்கு ஒருவர் விவசாயம் செய்தால் இந்த விவசாயத்தையும் வளப்படுத்தலாம் என்றாலும் கூட ஏறு பிடித்து உழவக்கூடிய உழவரோடு சேர்ந்து உழவு செய்ய வேண்டும் என்று ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. இந்த காணி நலந்தா நம்ம கிட்ட வரந்தா, இந்த காணி நலந்தா கேட்ட வரத்தான் இனி இல்லை என்று சொல்லாமல் தானே கொடுக்கும்.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு.
கொண்டு ஊருக்கெல்லாம் சொருபோடு சொருபோடு விதைச்சதெல்லாம் முளைச்சு வரும் நேரம் நேரம் பொறந்துருச்சு நமக்கு நல்ல யோகோ யோகோ.
இந்தா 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 இந்தா.
விதைச்சதெல்லாம் முளைச்சு வரும் நேரம் நேரம் பொறந்துருச்சு நமக்கு நல்ல யோகோ யோகோ. உழைக்கிறவே பெருமை எல்லாம் ஊரே பேசும், உழவன் எங்க இழைச்சு புட்டா ஏது தேசம். பட்டணத்து மக்கள் எல்லாம் சொத்துல கைய வைக்க பட்டிக்காட்டு சுப்பேன் குப்பேன் சேத்துல கால வைப்போம். எல்லாருமே ஏர் குடிச்சா எல்லாருமே சேர்ந்துழைத்தால் வந்திடும் நெல்லு மணி மின்னிடும் பொண்ணு மணி.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு.
ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. உழுவையெல்லாம் அறுவடைக்கு ஏங்கோ நேரம் கருக்கருவாய் எடுத்துக்கிட்டு வாங்க எல்லாரும்.
ஏ இந்தா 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 இந்தா.
உழுவையெல்லாம் அறுவடைக்கு ஏங்கோ நேரம் கருக்கருவாய் எடுத்துக்கிட்டு வாங்க எல்லாரும். கதிரடிச்சு களத்துலதான் ஓரம் சேர்த்து பதறிருந்தா உரத்தினிலே காரு கூத்து. பக்குவமா மூட்டை கட்டி கால வண்டி ஏத்தி விடு, பக்கத்தூரு சந்தையில விட்டு போட்டு காசை எடு. தேனாரும் தான் ஓடி வரும், பாலாரும் தான் தேடி வரும். பாசம் இருக்கு மணி பஞ்சங்கள் இல்லை இனி.
அடி ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு.
ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு.
ஏறெடுத்து ஏறெடுத்து பாடுபடு பாடுபடு.
ஏற கொண்டு ஊருக்கெல்லாம் சோறு போடு சோறு போடு. இப்படி ஏற்படுத்தி உழவக்கூடிய உழவரோடு சேர்ந்து உழவு செய்தாலும் கூட இவ்விடத்திலே அழகான ஒரு குரலின் ஓசை, ஏதோ ஒரு சத்தம் கேட்கிறது. இந்த சத்தம் என்ன சத்தமாக இருக்கும் என்று சத்தத்தின் ஒளியின் ஓசையை கேட்கின்ற பொழுது சத்தம்
அண்ணா உங்க பக்கத்துல இருக்காருல அவருக்கு.
ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று அழகாக கானம் இசைக்கின்ற அழகான இந்த கானத்தை கேட்டவுடனே மெய்மறந்து நிற்கின்றதை பறவை இனங்கள் எல்லாம் எதற்காக? குழலினிது யாழினிது அமிழ்து மீனது அழகாக எழுப்புகின்ற இந்த இன்ப தமிழ் மொழியும் இனிதாக இருக்கின்ற பொழுது முக்கடலிலே முத்தெடுத்து மூங்கிலே நாதம் செய்து முத்தமிழை பாட வந்தேன் முவ்வேந்தர்களின் முன்னிலையிலே கற்பனையால் கடலமைத்து கலைஞர்களை கடல் போல் அமர வைத்து அந்த கன்னியரை இங்கு ஆடவிட வேண்டும் என்ற அலைகளை பார்க்கின்ற பொழுது மூன்று தமிழும் ஒன்றாக சேர்ந்து நிற்கிறது என்பதை
இப்பொழுது
மூன்று தமிழ் தோன்றிய உன்னிடமோ மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நீ மூவேந்தர் வழி வந்த மன்னவனோ, நான்கு குணம் சேர்ந்தது ஓர் பெண்ணிடமோ,
நான்கு குணம் சேர்ந்ததொரு பெண்ணிடமோ,
அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ, அவள் நடை பழகி வந்ததென்ன என்னிடமோ,
என்னிடமோ.
மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. உதித்ததுவா செங்கதினா கேள்விசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வெளியில். உதித்ததுவா செங்கதிதான் கேள்விசையில், அதன் ஒளி வெள்ளம் பாய்ந்ததுவா வான்வெளியில். கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், கதிர் போலே நான் கண்டேன் மன்னன் முகம், அதன் ஒளியாலே மலரும் நான் செங்கமலம் சிங்கமலம்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ,
பனிமலையில் நனைந்ததென்ன மலர்விழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுமோ கிளிமொழிகள்.
பனிமலையில் நடந்ததென்ன மனவிழிகள், உன்னை பார்க்கையிலே பேசிடுவோம் கிளிமொழிகள்.
திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில், திருக்கணிகள் காய்த்ததென்ன ஒரு கொடியில், அது விருந்தெனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், அது விருந்தெனவே தவழ்ந்ததென்ன என் மடியில், என் மடியில்.
மூன்று தமிழ் தோன்றியது உன்னிடமோ,
இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நாணம் தான் முன்னுரையோ. இளநகைதான் நீ எழுதும் சிறுகதையோ, அதன் இதழ் தோன்றும் நாணம் தான் முன்னுரையோ. இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, இடம் தந்தால் கிடைப்பதெல்லாம் தொடர்கதையோ, அந்த இலக்கியத்தில் இருந்தால் தான் முடிவுரையோ. நான்கு குணம் சேர்ந்தது பேரிடமோ,
அதை நடி பழகி வந்ததென்ன என்னிடமோ,
அவை நடைபழகி என்ன என்னிடமோ என்னிடமோ மூன்று தமிழ் தோன்றியதும் உன்னிடமோ. இப்படி மூன்று தமிழ் படைத்தாலும் கூட இவள் அழகை பார்க்கின்ற பொழுது ஆயிரம் நாவுகள் படைத்த அந்த ஆதி சேடனாலும் முடியாது. அப்படிப்பட்ட அழகு படைத்த இன்னவளின் அழகை பார்த்தாலும் கூட சிந்தித்து சிந்தித்து செதுக்கி வைத்தேன். சிந்தனையால் இவளை வடிவமைத்தேன். என் கண்ணவளை காணுகின்றேன், கருவிழிக்குள் அவள் நீந்துகின்றாள். ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோ. ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோ, ஒரு அம்மானை நான் பாட தகுதினதோ. சலங்கையிட்டாள் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
சலங்கையிட்டால் ஒரு மாது சங்கீதம் நீ பாடு.
அவள் விழிகளில் ஒரு நவரசம், இதை காண்பதில் ஒரு பரவசம். ஒரு பொன்மானை நான் காண தகுதினதோ, ஒரு அம்மானை நான் பாட தகுதினதோ.
சந்தன கிண்ணத்தில்
சந்தனம் மேல் ஒரு காலினை
ஏதோ
மானொரு தாவிட மனசொன்றும் நினைத்திட எனக்கிந்த வாழ்வென்று உருவானதோ. உன்னை மறக்க என்று உயிரை வெறுக்க என்று என்று வாழ்வில் உன்னை படை அழகென்றும் அவள் முகம் அசைவை கண்டே
ஆதி பரதன் தூவிட்டு பூ போட பார்த்தா மனிதனில் மனம் பேசுதே, உந்தன் மனிதனில் கவி பேசுதே. சலங்கையிட்டால்
ஒரு மாது சங்கீதம் நீ பாடு, அவள் விழிகளில் ஒரு பரவசம், இதை காண்பதில் ஒரு நவரசம். ஒரு பொன்மானை நான் பாட தகதினதோம், ஒரு அம்மானை நான் பாட தகதினதோம் தகதினதோம் தகதினதோம். ஏப்பா ஒரு பாட்டு வரிகள் வேற வரிகளை எடுத்து கொடுத்து பாட சொல்லி புதுசா பிடிக்க பண்ணுவீங்களா? பொன்மான தேடி அந்த பாட்டை எடுத்து வச்சு விட்டு அதைத்தான் பார்த்து நானும் முடிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்படி இருந்தாலும் கூட இந்த இடத்திலே கனவு என்னும் சோலையிலே கற்பனையாக விழுந்திருக்கக்கூடிய இவள் அழகை பார்க்கின்ற பொழுது சில்லென்று பூக்கும் அந்த காற்றின் ஒளிகளிலே தவழ்ந்து வருகின்ற இவள் அழகை பார்க்க நான் பார்த்து
ஆ, பாடுங்க.
இருக்கா எந்த நேரத்தை எது பண்றதுன்னே தெரிய மாட்டேங்குதுப்பா.
ஆமா, பொன் பொன்னாட பத்தி ஆச்சனே.
பாத்தீங்களா?
அது சில அடிச்சு
சில்லென்று பூத்த சிறு நெருஞ்சி காட்டினிலே நில்லென்று கூறி நிறுத்தி வழி போனாளே, நின்றது போல் நின்றாள், நெடுந்தூரம் பறந்தாள்.
கூறி
நிற்குமோ நிலைக்குமோ நெஞ்சம், மனம் பெறுமோ வாழ்வே. ஆ ஆ ஆ ஆ. இவள் செந்தமிழ் தேன் மொழியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர்கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள், பருகிட தலை குனிவாள். காட்டினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ, இவள் சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவந்தி பூச்சரமோ,
இவள் செந்தமிழ் தேன்மொழியா
நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள்,
நிலாவென சிரிக்க மலர் கொடியா.
பைங்கனி இதழில் பழரசம் தருவார் பருகிட தலை துணிவார். கண்களின் ஈரம் விளைத்தவளோ அது கடலில் கொண்டு கரைத்தவளோ, கண்களின் ஈரம் விளைத்தவளோ அது கடலில் கொண்டு கரைத்தவளோ, பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ,
பெண்ணுக்கு பெண்ணே பேராசை கொள்ளும் பேரழகெல்லாம் படைத்தவளோ.
இவள் செந்தமிழ் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை துணிவாள். மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ, மேகத்தை கூந்தலில் முடித்தவளோ விண்மீன்களை மலராய் அணிந்தவளோ, மோகத்திலே இந்த உலகம் யாவையும் மூழ்கிடச் செய்யும் மோகினியோ,
இந்த உலகையாவையும் மூழ்கிட செய்யும் மோகினியோ.
இவள் செந்தமிழ் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். பைங்கனி இதழில் பழரசம் தருவாள் பருகிட தலை துணிவாள், இவள் பருகிட தலை துணி. அப்படி இருக்க அங்குமிங்குமாக ஒரு ஆடல் விழாவை கொண்டிருக்கிறாரே, அவரை பார்த்தால் தான் உள்ளே செல்ல முடியுமோ தெரிகிறது. போதுமா
போட்டுப்பார் போடுவார். பின்னங்காடு படகு கொண்டாடும் பண்ணல
யாருங்க நீங்க?
யாருமே போகலன்னு கவலைப்படுறேன். போனா போயிட்டு போது விடுங்க.
எனக்கு சொந்தமானது உள்ள போனதுங்க.
எங்க சொந்தமானது உள்ள போச்சுன்னா சொந்தமானது நிறையா இருக்கு. எந்த ஊர்ல இருந்து வர்றிய?
வெள்ளிமலையிலிருந்து சடையன் வேடுவர் பார்வதி வீடு வச்சு.
வெள்ளிமலை. உங்க அப்பா வேறு? சடை வேடுவர். உங்க அம்மா வேறு? பார்வதி வேடு. உங்க வேறு?
எனது பேர் கந்த வேடன்.
வந்த வேடம். வந்த நோக்கம்?
வந்த நோக்கம்.